ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் எப்படி ப்ளவுஸை அளவெடுத்து கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பேக் சைடு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் அர்க்கட் பண்ணியிருப்பீங்க 1.5 இன்ச்சுக்கு. அந்த அர்க்கட் பண்ணுற இடத்துல ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அப்புறம் அதுக்கு மேலே இன்னொரு மடிப்பு மடித்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்புறம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பேக் சைடை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த இடத்துல இருந்து 3 இன்ச்சு வைங்க. 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து ஒரு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். 1/4 இன்ச்சு மார்க் பண்ணியிருப்போம் நடுவில், அதிலிருந்து ஒரு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதே மார்க் பண்ணி வச்சுருக்குது அந்த சைடும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு உங்கள் ப்ளவுஸை அந்த மார்க் பண்ணுற இடத்துல இருந்து இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதில் இருந்து 3 இன்ச்சு வைங்க. 3 இன்ச்சு வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணி வச்சுருப்போம்ல, அதிலேருந்து இங்கே வரைக்கும் ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே மாதிரி அந்த சைடும் அதே மாதிரி 3 இன்ச்சு மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் சைடு ஸ்டிச் பண்ணி முடித்தாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடு பார்க்க போகிறோம். நம்ம முக்கோண ஷேப்பில் மார்க் பண்ணியிருப்போம்ல, அதில் நம்ம அர்க்கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த அர்க்கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டையும் சேர்த்து வச்சு நம்ம மார்க் பண்ணியிருப்போம். அதை முக்கோண ஷேப்பில் வச்சு நீங்கள் அதை ஸ்டிச் பண்ணுங்கள். 2 டைம்ஸ் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் அது பிரிந்து வராது. அதுக்கப்புறம் குக்கிப்பட்டி ஐப்பட்டி வைக்கிற சைடு தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதை இந்த துணியை இந்த மாதிரி ரெண்டாக வச்சு நேராக வச்சு அதுலேயும் 1/4 இன்ச்சு மேலே வச்சுருக்கணும். மேலே வச்சுட்டு கீழே நம்ம வந்து ஆல்ரெடி குறித்து வச்சுருப்போம். அதை அந்த அளவுக்கு நம்ம 1/4 இன்ச்சு வச்சு அந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அதையும் 2 டைம் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள்.
ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹாமோலை நம்ம இந்த மாதிரி நம்ம முக்கோண ஷேப்பில் ஸ்டிச் பண்ணியிருப்போம்ல, அந்த மாதிரி அதை எடுத்து அங்கே வரைக்கும் இப்படி இந்த மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நேராக வச்சுட்டு அதை இந்த மாதிரி வச்சு 1/4 இன்ச்சு அதே மாதிரி வச்சு நம்ம அதை ஆல்ரெடி மார்க் பண்ணியிருப்போம். அந்த அளவுக்கு நம்ம 1/4 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு அதையும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள் 2 டைம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் தைச்ச பிறகு இந்த மாதிரி ப்ளவுஸை நேராக வச்சு பார்க்கணும். நேராக வச்சு பார்த்தா நம்ம கரெக்டாக தைச்சிருக்கோமா அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ தான் அந்த சைடு நம்ம கரெக்டாக தைக்க முடியும். நீங்கள் பார்க்காம அப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு தப்பாக வந்துடும். அப்படி தப்பாக வந்தோன்னா நம்ம பிரிக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சு பார்த்துட்டு அப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள்.
நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு தைக்க வேண்டியதாக இருக்கும். இப்படி வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்துட்டு
பண்ண மாதிரி அதே மாதிரி தான் இந்த சைடு நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண மாதிரியே இந்த சைடும் அதே மாதிரி மார்க் பண்ணி அதே மாதிரி 1/4 இன்ச்சு வச்சு அதே மாதிரி ஹாமோல் சைடும் அப்புறம் கொக்கி பட்டி ஐப்பட்டி வைக்கிற சைடும் அதே மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் ரெண்டும் நல்லா ஸ்டிச் பண்ணியாச்சு, நல்லா கரெக்டான ஷேப்பில் வந்திருக்கு. அதே மாதிரி நீங்களும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பட்டி எப்படி வைக்க போகிறோம் தான் பார்க்க போகிறோம். பட்டி துணி ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு அதுக்கு மேலே நம்ம ஃப்ரண்ட் பார்ட் தைச்சோம்ல, அதை வச்சு நம்ம இந்த மாதிரி வச்சு நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம். மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்க போகிறோம். கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நம்மளுக்கு இன்னொரு பார்ட்டும் வேணும். அதனால் நானும் வேறு துணி எடுத்து இப்போ சின்னதாக கட் பண்ணிக்க போகிறேன். நம்ம சின்னதாக கட் பண்ணால் போதும், அது நம்ம உள்ளே மடித்து தைக்கும் போது அது கரெக்டாக ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போது
மேல் பக்கம் வைக்கணும்.
மேல் பக்கமாக பெரிய துணி வைக்கணும், உள் பக்கமாக சின்ன துணி வச்சு 1/2 இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணணும். நம்ம ஃப்ரண்ட் சைடு ஸ்டிச் பண்ணும்போது அந்த முக்கோண சைஃபில் நம்ம ஒன்று ஸ்டிச் பண்ணோம்ல, அதை உள் பக்கமாக இப்படி மடக்கி விட்டுக்கிடணும்.
திருப்பி வச்சா
அதுவும் கொக்கி பட்டி ஐப்பட்டி வைக்கிற சைடு இப்படி மடக்கி விட்டு நம்ம 1/2 இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணணும். கரெக்டாக நேராக ஒன்று போல் வச்சு துணி மூணு ஒன்று போல் இருக்கணும். துணி மூணு ஒன்று போல் வச்சு 1/2 இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அர்க்கட் பண்ணிக்கணும். அர்க்கட் பண்ணிவிட்டு அப்புறம் அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணணும். அர்க்கட் மேலே ஸ்டிச் பண்ணால் துணி கிழிஞ்சிரும். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு அந்த துணியை இப்படி திருப்பிக்கணும். திருப்பிட்டு அந்த அது மேலே இது மேலே அப்படியே மெதுவாக படிமான தையல் போடணும்.
இதுக்கு மேலேயே போடணும். கீழே விட்டுறாம போடணும். கரெக்டாக போடணும். பெரிய இது மேலே இருக்கணும்.
இப்போது இன்னொரு ஃப்ரண்ட் பார்ட்டை நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போவும் அதே மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நல்ல பார்ட் மேலே பெரிய துணியவும் அப்புறம் உள்ளே தையல் போட்டிருப்போம், அது மேலே சின்ன துணியும் வச்சு அதே மாதிரி ஒன்று போல் மூணையும் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதே மாதிரி அந்த முக்கோணம் மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இந்த மாதிரி ஐ பட்டி கொக்கி பட்டி வைக்கிற சைடு வந்து நம்ம உள்ளே மடக்கி வச்சு ஒன்று போல் வச்சு 1/2 இன்ச் அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போது நம்ம அதே மாதிரி அர்க்கட் பண்ண போகிறோம். அர்க்கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நம்ம அர்க்கட் மேலே ஸ்டிச் பண்ணாமல் அதுக்கு மேலே ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயே இன்னும் அதே மாதிரி படிமான தையல் போட போகிறோம்.
இப்போது இந்த மாதிரி பேக் சைடையும் ஃப்ரண்ட் சைடையும் இந்த மாதிரி நம்ம வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்துட்டு ஒன்று போல் இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ நம்ம ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி அந்த பேக் சைடோட இந்த முனையும் ஃப்ரண்ட் சைடோட இந்த முனையும் கீழே துணி நம்ம விட்டுருக்குறோம் ஃப்ரண்ட் சைடில், அதை இப்படி இந்த மாதிரி பின்னாடி பேக் சைடு வந்து எப்படி நம்ம மடக்கி மடக்கி நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி இந்த சைடையும் இந்த மாதிரி மடக்கி இந்த மாதிரி அர்க்கட் போட்டுக்கணும். அர்க்கட் போட்டுட்டு அதே மாதிரி அந்த சைடும் அதே மாதிரி வச்சு அந்த சைடு வச்சு அர்க்கட் பண்ணிக்கணும். இப்போ அர்க்கட் பண்ணோம்னா அர்க்கட் பண்ண இடத்துல ஒரு மடிப்பு, அப்புறம் அதுக்கு மேலே ஒரு மடிப்பு மடித்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே மாதிரி அந்த சைடும் அர்க்கட் பண்ணோம்ல, அர்க்கட் பண்ண இடத்துல ஒரு மடிப்பு, அதுக்கு மேலே ஒரு மடிப்பு மடித்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போது பேக் சைடு ஷோல்டரையும் ஃப்ரண்ட் சைடு ஷோல்டரையும் ஸ்டிச் பண்ண போகிறோம். வெளிப்பாட்டு ரெண்டும் உள்ளே இருக்கிற மாதிரியும் உள்பாட்டு ரெண்டும் வெளியே இருக்கிற மாதிரியும் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்புறம் கொக்கிப்பட்டி ஐப்பட்டி வர சைடு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். தப்பாக வச்சு ஸ்டிச் பண்ணிடாதீங்க. இப்போது ஷோல்டர் ரெண்டையும் சேர்த்து 1/2 இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணுங்கள். 2 டைம் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் அது பிரிந்து வராமல் இருக்கும். அதே மாதிரி தான் அந்த ஷோல்டரையும் ரெண்டையும் சேர்த்து 1/2 இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ கொக்கிப்பட்டி எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். கொக்கிப்பட்டி ஐப்பட்டிக்கு தனியாக 2 துணி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொக்கிப்பட்டிக்கு மேலே துணி வச்சு உள்ளே கொண்டு போகிற மாதிரி ஸ்டிச் பண்ணணும். இப்போது 1/2 இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அதை துணியை திருப்பி அதுக்கு மேலே படிமான தையல் போடணும்.
அதுக்கு மேலே படிமான தையல் போட்டு அப்புறம் உள்ளே கொண்டு போய் சின்னதாக மடிப்பு மடிச்சுட்டு இன்னொரு மடிப்பு மடித்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஐப்பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது இதில் உள்பக்கமாக துணி வச்சு மேலே கொண்டு வர மாதிரி ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரி 1/2 இன்ச்சு வச்சு ஸ்டிச் பண்ணணும். இதுக்கு படிமான தையல் தேவையில்லை. இப்போது துணியை இப்படி திருப்பிக்கணும். அதே மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இன்னொரு மடிப்பு மடித்து ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இதில் நடுவுலையும் ஸ்டிச் பண்ணணும். இந்த பட்டி வந்து ஐ கட்டுற பட்டி, அதனால் இதில் நடுவுலையும் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஐ கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது அந்த கொக்கி பட்டி ஐ பட்டியும் ரெண்டையும் ஒன்றா வச்சு பாருங்கள், கரெக்டான அளவில் இருக்கும்.
இப்போ ஸ்லீவு.
இப்போது ஸ்லீவ் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதையும் லெஃப்ட் ரைட் பார்த்து ஸ்டிச் பண்ணணும். 1.5 இன்ச்சு நம்ம கீழே விட்டோம்னா அதில் அர்க்கட் பண்ணியிருந்தோம். அர்க்கட் பண்ணுறதுல ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மடிப்பு மடித்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போது லெஃப்ட் ரைட்டு பார்த்துக்கோங்க. இந்த சைடு இருக்கிறது லெஃப்ட்டு, இந்த சைடு இருக்கிறது ரைட்டு. அந்த அர்க்கட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அர்க்கட் வந்து எதில் வரும்னா, நம்ம ஃப்ரண்ட் பார்ட் இருக்குல்ல, அதில் நம்ம ஹார்மோல் ஸ்டிச் பண்ணோம்ல, பிடிச்சி கால் இன்ச்சுக்கு பிடிச்சி வச்சோம்ல, அதில் தான் அந்த அர்க்கட் வரும். ஸோ நீங்கள் அந்த அர்க்கட் வர்றது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் தான் வைக்கணும். அதுக்கு தான் லெஃப்ட் ரைட் சொல்கிறேன். அதே மாதிரி தான் அந்த சைடும் 1.5 இன்ச்சு விட்டுருப்போம். 1.5 இன்ச்சு விட்டுருப்போம்ல, அதில் அர்க்கட் பண்ணியிருப்போம். அதில் ஒரு மடிப்பு, அர்க்கட் பண்ணியிருக்கிற இடத்துல ஒரு மடிப்பு, அதுக்கு மேலே ஒரு மடிப்பு மடித்து ஸ்டிச் பண்ணுங்கள்.
இப்போ ஸ்லீவை ஸ்டிச் பண்ணி முடித்தாச்சு. இப்போ ஸ்லீவை ப்ளவுஸோட ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம ஸ்லீவில் நடுவில் அர்க்கட் பண்ணியிருப்போம். அந்த அர்க்கட்டை ப்ளவுஸோட ஷோல்டரில் வச்சு நேராக வச்சு ஸ்டிச் பண்ணணும். ப்ளவுஸோட நல்ல பார்ட்டு மேலேயும் ஸ்லீவோட நல்ல பார்ட்டு கீழேயும் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். லெஃப்ட் ரைட் பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஆஃப் இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணி அங்கே எண்டில் போய் முடிக்கும். திரும்பியும் இன்னொரு வாட்டி ஸ்டிச் பண்ணுங்கள். 2 டைம் ஸ்டிச் பண்ணணும். ஒரு டைம் ஸ்டிச் பண்ணால் பிரிந்துடும். பார்த்து மெதுவாக கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ லெஃப்ட் சைடு ஸ்டிச் பண்ணி முடித்தாச்சு. இப்போ அதே மாதிரி ரைட் சைடு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதே மாதிரி நம்ம ஷோல்டர் ஸ்லீவோட அர்க்கட் பண்ணி வச்சுருப்போம், அதுவும் ஷோல்டரும் சேர்ந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். அப்புறம் ப்ளவுஸோட நல்ல பார்ட் மேலேயும் ஸ்லீவோட நல்ல பார்ட் கீழேயும் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆஃப் இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணுங்கள். அதே மாதிரி எண்டில் முடித்து திரும்பியும் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ ரைட் சைடும் ஸ்டிச் பண்ணி முடித்தாச்சு. இப்போ ப்ளவுஸில் சைடு ஜாயின் பண்ண போகிறோம். ப்ளவுஸோட பேக் சைடு முனையும் ஃப்ரண்ட் சைடு முனையும் இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். லெஃப்ட் ரைட் பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள்.
அதே மாதிரி ப்ளவுஸோட பேக் சைடு முனையும் ஃப்ரண்ட் சைடு முனையும் ஒன்றா சேர்த்து வச்சு இந்த சைடு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போது ஸ்டிச் பண்ணி முடித்தாச்சு. இப்போ ப்ளவுஸ் அளவு பார்த்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணியிருக்கிற ப்ளவுஸை இந்த மாதிரி நாலாக மடித்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம அளவு ப்ளவுஸையும் இந்த மாதிரி நாலாக மடித்து வச்சு இடுப்பின் சுற்றளவு அளந்து பார்த்து மார்க் பண்ண போகிறோம். எனக்கு இப்போ இடுப்பின் சுற்றளவு 9.5 இருக்குது. அதை நான் மார்க் பண்ண போகிறேன். இப்போ நான் மார்க் பண்ணுறது பேக் சைடு. அதே அளவை நீங்கள் ஃப்ரண்ட் சைடும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு இப்போ ஹாமோல் 19 இருக்குது. அந்த டேப்பை நான் ரெண்டாக வச்சு பார்த்தேன், 9.5 இருக்குது. அதை இப்போ நான் மார்க் பண்ணிக்க போகிறேன். ரெண்டு சைடும் ஹாமோல் மார்க் பண்ணிக்க போகிறேன். இப்போ எனக்கு கையின் சுற்றளவு 7 இருக்குது. அதை இப்போ நான் மார்க் பண்ணிக்க போகிறேன். அளவெடுத்து மார்க் பண்ண இடத்துல இப்போ ஸ்கேலை வச்சு நான் மார்க் பண்ணிக்க போகிறேன். ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்க போகிறேன். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போது நம்ம ரெண்டு பக்கமும் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே மாதிரி 1/2 இன்ச் அளவுக்கு ரெண்டு டாட் அதே மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு டாட் பிடிக்கணும் ரெண்டு பக்கமும். அதே மாதிரி அந்த சைடும் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதே மாதிரி 1/2 இன்ச் அளவுக்கு சைடில் சைடில் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச் பண்ணி முடித்தாச்சு. இப்போ கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். கட் பண்ணி அதையும் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ண போகிறோம்.
இப்போது நம்ம இந்த கிராஸ் பீஸை நேராக இருக்குல்ல, நேராக இருக்கிறத எக்ஸ் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும். எல்லா கிராஸ் பீஸையும் அந்த மாதிரி எக்ஸ் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு எல்லா கிராஸ் பீஸையும் ஒன்று போல் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே திரும்பியும் ரெண்டாவது ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்போ கிராஸ் பீஸை எடுத்து ப்ளவுஸில் ஜாயின் பண்ண போகிறோம். கிராஸ் பீஸை அந்த ப்ளவுஸோட சேர்த்து ஒரு மடிப்பு மடித்து அப்புறம் அதை வச்சு அந்த கிராஸ் கிராஸாக ஸ்டிச் பண்ணியிருப்போம்ல, அது மேலே இருக்கிற மாதிரி வச்சு 1/2 இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ண போகிறோம். பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். அவசரமாக ஸ்டிச் பண்ணால் கீழே உள்ள துணியும் அப்படி பிடிச்சி தைக்கிற மாதிரி இருக்கும். ப்ளவுஸோட எண்டு வரைக்கும் ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு அந்த துணியை எடுத்து விடணும். எடுத்து விட்டுட்டு அதை ஒரு மடிப்பு மடித்து அதுக்கு மேலேயே படிமான தையல் மாதிரி அது மேலேயே அப்படியே ஸ்டிச் பண்ணி கொண்டு வரணும். படிமான தையல் போட்ட மாதிரி மேலே ஸ்டிச் பண்ணி கொண்டு வரணும். பொறுமையாக துணியை எடுத்து விட்டு உள்ளே மடித்து வச்சு ஸ்டிச் பண்ணணும்.
இதான் நான் இப்போ ஃபைனலாக ஸ்டிச் பண்ண கழுத்து பகுதி. இது உங்களுக்கு நான் புரியலன்னா ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி வீடியோ போடுறேன். இதான் நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸோட ஃபைனல் லுக். கொக்கி ஐ எப்படி கட்டுறதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.